ரீசெண்டாக என் ஃப்ரெண்ட் அர்பன் ஃபீஸ் ராகவன் ஈரோடு வந்திருந்தான். வாடா மாப்பிள்ள, என் ஃப்ரெண்டு ஒருத்தர் பெருந்துறை சிப்காட் பக்கத்தில் பல்லகொண்டம்பாளையத்தில் ஒரு புதுசாக கடை ஆரம்பிச்சிருக்காரு, சும்மா ஒரு ரவுண்ட் போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம்.
நீ ஃபோன் பண்ணி டிபார்ட்மெண்ட்ல ஒரு வாரம் லீவ் சொல்லிட்டு, டேய் நீ கடையை மூடுற, நானும் ஆட்டோ ஷெட்ல விட்டுறேன். வாங்க கிளம்பலாம் வாங்க.
ஹாய் டியூட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Trip polama சேனலுடைய ஒரு குட்டி கொலாப் தான். நம்ம பல்லகொண்டம்பாளையத்தில் இருக்க thambi mansatti varuval தான் வந்திருக்கோம். இங்கே வந்து அவங்களுடைய நாட்டுக்கோழி வறுவல் ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொன்னாங்க. அது என்ன எப்படி இருக்குங்கிறத இன்னைக்கு டேஸ்ட் பண்ணி பார்க்குறோம். வாங்க போகலாம்.
விஜயமங்கலம் தாண்டது சத்தி பவுண்டரி பக்கத்தில் தான் நம்ம thambi mansatti varuval இருக்கு. சுத்தமான நாட்டுக்கோழியில நமக்காக 4 டிஃப்ரெண்டான வறுவல் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள கேமரா ஹீட் ஆயிருச்சுன்னு ஃப்ரிட்ஜில் இருக்க ஃப்ரீசருக்குள்ள கொண்டு போய் கேமரா வச்சுக்கிட்டு இருக்காரு நம்ம ராகவன்.
அவன் அறிவுக்கும் அழகுக்கும் எப்படி இருக்க வேண்டியவன் தெரியுமா?
செய்யறத பார்க்கும்போது பயங்கரமா டெம்ட் ஆச்சு. சரி குளிச்சுட்டு சாப்பிட்டா இன்னும் நல்லா இருக்குன்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப தான் நம்ம மாப்பிள சத்தியமூர்த்தி, மச்சான் இங்க குளிக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஸ்பாட் இருக்குடா அப்படின்னா, இன்னும் ஏன் வெயிட் பண்ணிக்கிட்டு வா டக்குன்னு ஜீப் எடுத்துட்டு போவோம்.
பார்க்கத்தானே போற இந்த காளியோட ஆட்டத்தை.
வணக்கம் மாப்பிள்ள. கிணத்துல குதிக்க முடியாம தடுமாறிட்டு இருக்கும்போது
மைக்கே நான்லாம் தொழிலே ஊர்னவன் ஒருத்தன் உட்காந்துருக்கு தினசு வச்சே சொல்லுவேன்.
செவனா சாவுடா சாவு. ஏ எல்லாம் தெரிஞ்சவன் போடலாம், நீ உனக்கு தெரிஞ்சது போடு.
போன இப்படி கையில வச்சு எடுப்பான். வாட்டர் ப்ரூஃப் அதனால சீல் போட்டுட்டு இருக்கான். புடிச்சு உள்ள அழுத்தம் பாருங்க போனப்ப.
அவுத்து அவுத்து மாப்பிள போடு.
நான் எப்போ வருவேன் எப்படி வருவேன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா வர வேண்டிய நேரத்துல கரெக்டா வருவேன்.
இங்க பாருங்க, நல்லா பாத்துங்க, இங்க குதிக்க மாட்டான். நான் இப்ப வந்து பேக் ஸ்டாப் போடுறேன். அவ்வளவுதான் போகணும் கடைசியில. அம்மாடி எங்க பிடிச்ச தூக்கு காப்பாத்துவியா நீ?
சாவுல சாவு.
ஏய் சரண் இங்க பாரு.
ஏய் கைய ஃபர்ஸ்ட் தண்ணியில விடுற, அப்படியே வந்துடலாம்.
கூடாது. இப்படி சாயணும், அப்படியே இப்படி சாயும் போது கிளைமாக்ஸ்ல ஒரு அடி.
கால்ல கால்ல ஃபோர்ஸ் கொடு.
உள்ள போய் பாருங்க தெரியும்.
ஓ கொட்டையில அடி வாங்கிட்டான்.
மரண பயத்தை கண்ணு முன்னாடி.
என்னப்பா செய்யறது, விதி விளையாடுச்சுப்பா.
நாய நீ விளையாண்டு போட்டு விதி மேல ஏன்டா பழி போடுற?
பலகட்டமான ஃபன் மூமெண்ட்ஸ்க்கு அப்புறம் வயிற்றுல வேற சவுண்ட் கேட்க ஆரம்பிச்சிருச்சு. என்னடா சவுண்ட் அப்படின்னு பார்த்தா மணி 3. கடையில வேற வறுவல் ரெடியா இருக்குன்னு 2 மணிக்கே போன் அடிச்சிட்டாங்க. அஜ்னர்வில பாட்டை போட்டு கடையை நோக்கி பயணத்தை ஸ்டார்ட் பண்ணி நல்லா குளிச்சுட்டு ஆட்டம் போட்டனால பயங்கர பசி. நமக்காக 4 விதமா நாட்டுக்கோழியில செஞ்சு வச்சிருந்தாங்க. அவங்களோட உபசரிப்பு இருக்கே, அடடடடா.
யார் அடிச்சு குறி கலங்கி பூமி எதிர்தோ அவன் தான் பத்தாதே.
வரமிளகாய தூக்கலா போட்டு நல்லாம்பட்டி, தேங்காய் சின்ன வெங்காயம் கணக்கே இல்லாம இறச்சி விட்டு பள்ளிபாளையம், டிஃப்ரெண்டா வேணுங்கிறவங்களுக்கு ஸ்பெஷல் தேங்காய் ஃப்ரை, கடைசியா அல்டிமேட்டான பெப்பர் ஃப்ரை. டேஸ்ட் வைஸ் ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்டா தரமா இருந்துச்சு. இது போக பச்சைப்புளி ரசம், ஆந்திரா ஆம்லேட், தாளிச்ச தயிர் எல்லாத்தையும் ஒரு புடி பிடிச்சிட்டோம்.
மச்சி, டிசைட் பண்ணிட்டேன்.
அந்த நல்லாம்பட்டிக்காக கண்டிப்பா நான் ஃபேமிலியோட நெக்ஸ்ட் டைம் இங்க வருவேன். நீங்களும் இங்க வந்து ட்ரை பண்ணீங்கன்னா அந்த பச்சைப்புளி ரசத்தையும் நல்லாம்பட்டியும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.